நேஷனல் ஹெரால்ட் வழக்கு காங்கிரஸ் கட்சியின் மிகப்பெரிய மோசடியை அம்பலப்படுத்தியுள்ளது. சோனியா காந்தியும் Rahul Gandhi யும் யங் இந்தியா லிமிடெட் என்ற தங்கள் நிறுவனத்தின் மூலம் நேஷனல் ஹெரால்ட் பத்திரிகையை நடத்தும் அசோசியேட் ஜேர்னல்ஸ் லிமிடெட் நிறுவனத்தை அபகரித்ததாக கூறப்படுகிறது. நேருவால் முதலில் நிறுவப்பட்ட இந்த நிறுவனத்தின் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பங்குதாரர்களுக்கு தெரிவிக்காமல் வெறும் ஐம்பது லட்ச ரூபாய்க்கு இந்த சொத்து கையகப்படுத்தப்பட்டது. காந்தி குடும்பத்தின் இந்த மோசடி குறித்து பாஜகவின் சுப்பிரமணியன் சுவாமி இரண்டாயிரத்து பதிமூன்றாம் ஆண்டில் புகார் அளித்தார். அடுத்து பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு வருமான வரித்துறையினர் மற்றும் அமலாக்கத்துறையினர் விசாரணைகளை தொடங்கினர். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் டெல்லி உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை எடுத்துக்கொண்டது. Rahul Gandhi மற்றும் Sonia Gandhi ஆகியோர் முன் ஜாமீன் பெற்றனர். இப்போது இவர்கள் மீது பணமோசடி குற்றச்சாட்டின் கீழ் அமலாக்கத்துறை குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்துள்ளது. இதன் மூலம் ஊழல் நிறைந்த குடும்ப நிறுவனமாக மாறியுள்ள காங்கிரஸ் கட்சி இப்போது கையும் களவுமாக பிடிபட்டுள்ளது.